நம்முடைய தேவன் வந்து யாரு என்றா, ஒரு பக்கம் வந்து அவர் இரக்கம் உள்ளவர் தான், நீடிய பொறுமை உள்ளவர் தான், தயவுள்ளவர் தான், அன்புள்ளவர் தான், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர் தான். நான் இல்லைன்னு சொல்லலை. But that is only one side of the coin. ஒரு நாணயத்தின் ஒரு பக்கம் தான் அது. ஆனா அதே தேவன் மறுபக்கத்தில் எப்படி இருக்கிறார், எரிச்சல் உள்ள தேவனா இருக்கிறார்ன்றதை மறந்துடக்கூடாது. ஒரு பக்கம் வந்து ஜீவனை கொடுக்க அவர் வல்லவர், அதே வேளையில மறுபக்கத்துல ஜீவனை எடுக்கவும் வல்லவர். அதே தேவன் தான் ஒருவனை ஐஸ்வர்யவானாக மாற்றுறாரு, அதே தேவன் தான் ஒருவனை தரித்திரம் அடையவும் செய்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதே தேவன் தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அதே தேவன் தான் நம்மை சபிக்கவும் முடியும் அப்படின்றத மறந்துடக்கூடாது. புதிய ஏற்பாட்டுல சப சாபம் இருக்கானா? இருக்கு. அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்தார்னு போட்டிருக்கு. நீங்க நிறைய பேரு கிருபையும் சத்தியமும் இயேசுவினால வந்தது, அதனால இயேசு வந்து கிருபை கிருபை கிருபைன்னு பேசுறாங்க. That's not how it works. இது ரெண்டும் சேர்ந்ததுதான் தேவனுடைய முழுமைக்கு நம்மை கொண்டு வருகிறது. அதே தேவன் தான் ஒரு மனிதனை உயர்த்துகிறார், அதே தேவன் தான் ஒருவனை தாழ்த்தவும் முடியும். அவர்தான் காயம் படுத்துகிறார், அவர் காயம் கட்டுகிறவராகவும் இருக்கிறார். அவர் கட்டுகிறவராக மாத்திரமல்ல, கட்டினதை உடைக்கவும் வல்ல தேவனாய் இருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது கர்த்தர் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, கர்த்தர் எடுக்கிறவர் என்று சொல்லி அவர் சொல்றதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் ஒரு பக்கம் ரொம்ப மன்னிக்க தயவு பெருத்தவர் தான், அதே நேரத்துல பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார் அப்படின்றத மறந்துடக்கூடாது. ஒரே அதே தேவன் தான் நம்மை ரட்சிக்கிறவர், அதே தேவன் நம்மை கைவிடவும் முடியும். மறந்துடாதீங்க. ஒரு பக்கம் இயேசு கைவிட மாட்டார், ஆனால் இயேசு கைவிடுறதுக்கும் நேரம் இருக்கு. யூதாசை பார்த்து நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய், மனுஷகுமாரன் யாரால் காட்டி கொடுக்கப்படுகிறான் அவனுக்கு ஐயோன்னு சொல்லி அவனை விட்டார். அவனை வேதம் சொல்லுது, இயேசுவோடு இருந்தவனுக்குள்ளே சாத்தான் புகுந்தான்னு போட்டிருக்கு. தயவுசெய்து இதை நீங்க கொஞ்சம் எச்சரிப்பா பார்க்கணும். கர்த்தரை பற்றி நம்ம பேசும்போது காரியங்கள் வந்து you should have a balanced view of the nature of God. ஒரே ஒரு பக்கத்தை மாத்திரம் இனிமையான பக்கத்தை காமிச்சு நம்மளை யாரும் வஞ்சித்திடக்கூடாது. தயவுசெய்து அதுல மறந்துடாதீங்க.